வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் முப்பது இருபத்தெட்டு இயான் மினி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கட்டும் கலப்பைங்க, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் முப்பது இருபத்தெட்டு E N mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஆயிரத்தி நூறு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் கலப்பை ஒட்டு மொத்தமாக பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் முப்பது இருபத்தெட்டு மினி டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தினால வண்டி வந்து பக்காவான ஜென்யூனான கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்காங்க பார்த்துங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டர். வண்டி பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளை இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால இந்த வண்டி கொண்ட தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே எதுவாக இருக்குங்க. வரப்பையில் தங்குதடின்ற ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே வந்து ஒரு பார் கலப்பைங்க. பார் கலப்பையும் குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி, ரொட்டவேட்டர், பார் கலப்பை இது ஒட்டுமொத்தமாக மூணும் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ஜான்டியர் முப்பது இருபத்தெட்டு இஎன் மினி டிராக்டர் கூடவே ரொட்டவேட்டர் பார் கலப்பை இது மூணுமே சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் முப்பது இருபத்தெட்டு இஎன் மினி டிராக்டர் கூட இந்த ரொட்டவேட்டர் பார்க்கலப்பியா வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.